ஃபர்ஸ்ட் எடுக்கிற டீம் வீரத்தமிழோட. ஆமா, தேர்ட் ரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆடணும்.
ஹலோ, செகண்ட் ரவுண்ட்ல ஜெயிச்ச டீம் பேர் சொல்றேன், கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Friends sports club A, Senthilvelan சார்பாக அதிரடி பாய்ஸ் சரளப்பட்டி. Mangudi Maaveeran B, Viswanathan memorial Vayalur. புதிய நிலா கருத்தங்கால்பட்டி, வக்கீல் பால்ராஜ் பிரதர்ஸ் விராலிமலை, ராசு நினைவாக கருப்பமலை, ஸ்ரீ முத்துமாரியம்மன் கபாடி குழு வளம்பக்குடி, SASC Kolathur, Parai Arumugam Kallukuthanpatti, TKP Amman Thennavai, captain Balu brothers Bhagavanpatti, Muthu brothers Sethurapatti. Friends sports club B ஏற்கனவே கீழே வந்துட்டு Veerathamizhan sports club Soliyakudi first team ஆடினாங்க. இப்போ இதுல ஜெயிக்கிற டீம், இந்த டீமுக்கு மட்டும் இதுல ஜெயிக்கிற டீம்னு போட்டிருப்போம். மிச்சம் எல்லா டீமோட பேர் இருக்கும். இந்த டீம் ஜெயிச்சா மட்டும் ஒரு ரவுண்ட் தள்ளி வைக்க போறோம் தேர்ட் ரவுண்டு. மற்ற எந்த டீம் வந்தாலும் அப்படியே உள்ளபடி ஆடணும். இப்போ இவங்க ஆடுறதுனால தேர்ட் ரவுண்டு ஒரு சான்ஸ் உண்டு.
ஹலோ ஹலோ. அடுத்த ஆண்டுகள்லாம் போட்டியை மிக சிறப்பாக நடத்துறாங்க, மிக சிறந்த ஆடியன்ஸ். சீக்கிரம் வந்துருங்க தம்பிகளா. எங்களுக்கு வலிமையே நீங்க தான். அப்பா இறந்து போனாருன்னா பையன் படிக்கிறதுக்கான படிப்பு தடைபட்டு போடும். அம்மா இறந்து போனாங்கன்னா நல்ல சோறு கிடைக்காது. சகோதரன் இறந்து போயிட்டான்னா தோல் வலிமை போயிடும். நீங்கெல்லாம் ஆடுறதுனால நாங்கள் அம்பேர்ஸ் ஸ்கூல்ல படிச்சா வாத்தியார். அதனால உங்களுடைய வலிமை தான் எங்களுக்கு வலிமை. அதனால தயவு செஞ்சு எந்த நேரத்தில் எந்த ஊர் போட்டி ஆரம்பிக்கிறாங்களோ அந்த தேதியில அந்த கிழமையில கொஞ்சம் சரியா வந்துருங்க. இந்தியன் டீம் வந்திருக்கு, தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் ரெடியா இருக்கு. டி கே அம்பாள் தென்னவை அந்த சீட் வந்திருக்கு. மூன்றாவது சுற்றிலே முதல் போட்டியாக வீரத்தமிழன் ஸ்போர்ட்ஸ் சோழியக்குடி, டி கே அம்மன் தென்னவை ரெடியா இருக்கு தம்பிகளா.
கோல்டு தங்கம் கூப்பிடுறது பையனா. இந்த போட்டியிலே யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ. தங்கம் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். இப்பதான் தங்கம் வாங்க முடியும். மாவீரன் மாங்குடி பி, பாலை ஆரம்பம் கல்லுத்தாம்பட்டி. பட்டன் அடிச்சுடுங்க, போதும். ஏட்ட கொடுங்க. Friends sports club Oothakudy B, Raj நினைவாக கருப்புமலை. புதிய விழா கருத்தாங்கல்பட்டி, முத்துமலை சேதுராப்பட்டி. Viswanathan memorial Vayalur, SAC Kulathur. குழுக்கள் முடிவு விட்டன. போட்டி துவங்குகிறது. ரெடி ரெடி பிளேயர்ஸ் கேட்டு 2 நிமிஷம் ஸ்கோர் சொல்லிக்கிட்டே இரு. பிளேயர்ஸ் கேட்டு நம்ம ஸ்கோர் சொல்லுவோம்.
இரண்டாவது சுற்று வெற்றி பெற்ற அணி கவனத்திற்கு குழுக்கள் போட்டு உங்க டீம் சொல்லியாச்சு. தயவுசெய்து எல்லாத்தையும் தயார் நிலைங்க. எந்த டீம் வர லேட் பண்ணாலும் கிராஸ் அவுட் பண்ணிடுவோம். ஏன்னா எங்களுக்கு பர்மிஷன் வந்து 1 மணி தான் இருக்கு. அதுக்குள்ள மேட்ச் முடிச்சே ஆகணும். மூன்றாவது சுற்றுகள் அனைத்தும் கமிட்டியின் நேரம் 7-2 to 7-2 தான் முடிவு செய்யப்பட்டுள்ளது. யாருக்கும் எந்த வாய்ப்பும் இல்லை. 7-2 to 7-2 தான்.
தம்பி நீ உள்ளார என்றாவ தம்பி 30 செகண்ட் முடிஞ்சிருச்சு. அப்புறமா நீங்க ஆஃபர் கோர்ட்ல நிக்கிறீங்க, அதனால நீங்க அவுட் ரைடு. ஏய் லெஃப்ட் சான்ஸ் அவனுக்கு. காதுல கடுக்கல் கழுத்துல செயின் கப்பி தம்பி படாத வா. இந்த பொண்ணு வீட்டுல போட்ட 10 பவுன் செயின் கழுத்துல கிடக்கு பாரு. கழுத்து தம்பி இருந்தாலும் இது அருமை இல்லையா? நான் ஊருக்கா போலீஸ் போகணுமா? சேஃப்டி ஃபர்ஸ்ட், டியூட்டி நெக்ஸ்ட். முதல்ல பாதுகாப்பு, அப்புறம் தான் வேலையே.
இந்தியன் பி 4 வெற்றி புள்ளிகளும் விண்மீன் சிறகுகள் புள்ளிகள் எடுக்கும் முயற்சியில்.
மூன்றாவது சுற்றில் முதல் சுற்றாக வீரத்தமிழன் சோழியக்குடி டிகேபி அம்மன் தென்னவை. இந்த ஆட்டம் முடிச்சு தயவுசெய்து ரெண்டு பேரும் தயார் நிலையில கிரவுண்டு பக்கத்துல வாங்க. லேட் பண்ண வேண்டாம், தயவுசெய்து வாங்க. மேட்ச் ஒரு மணிக்கு முடிஞ்சாங்கன்னா மழை கொஞ்சம் விட்ட மாதிரி இருக்கு, அதுக்குள்ள முடிச்சா மழை அடுத்து வந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது, பிரைஸை பிரிக்கிற மாதிரி ஆகி போயிடும். தயவுசெய்து கோஆபரேட் பண்ணி உள்ள வாங்க.
நீங்க சீக்கிரம் வந்தீங்கன்னா மழை சீக்கிரம் வந்துடும். அதுக்கான கிளைமேட் சரியா இருக்கு. போன் மடிக்காத, தூக்கி விடு. தம்பி லாபி வெளில வாங்க. அவுட் ஆஃப் பிளேயர் லாபி வெளியே வெளில போங்க சொல்லுங்க. அதே மைக்ல சொல்லுமா? நீ கார்டு வெளில போடுங்க. 01. கைத்தட்டுறா, கெஸ்ட் பிளேயர் ஆடுறான். 2 point right. Number 2 is first out. வாங்க டக்குனு வெளியில. ரைட். பாத்து கையில கையில. Don't. Half time court change.
Indian B 12 வெற்றி புள்ளிகளும் விண்மீன் சிறகுகள் புள்ளிகள் எடுக்கும் முயற்சியில்.
டிகேபி அம்மன் தென்னவை, வீரத்தமிழன் சோழியக்குடி ரெண்டு இரு அணியினரும் உடனே ஆடுகளம் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வீரத்தமிழன் சோழியக்குடி, டிகேபி அம்மன் தென்னவை உடனடியாக ஆடுகளம் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் முடிஞ்சு கடைசி ஒரு நிமிஷம் தான், தயவு செய்து வாங்க.
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். இதனைத் தொடர்ந்து இந்தியன் பி 18 விண்மீன் சிறகுகள் புள்ளிகள் எடுக்கும் முயற்சியில். இப்போட்டினை தொடர்ந்து டிகேபி அம்மன் தென்னவை சோழியக்குடி ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டிகேபி அம்மன் தென்னவை சோழியக்குடி உள்ள வாங்கப்பா. மேட்ச் முடிஞ்சு. எத்தனை தடவை சொல்லிட்டே இருக்குது? 7 நிமிஷம் அப்புறம் 5 நிமிஷம் ஆக்கிடுவோம். டீம் வேற கிளியர் பண்ணா கண்டிப்பா 2 நிமிஷம் குறைச்சு சொல்லிடுவோம். இதுல எந்த வித மாற்றமும் இல்ல. கொடுக்குற டைம் ஃபுல் டைம் ஆனா டீம் 60 சொல்லி உள்ளுக்கு வரணும். எந்த டீமா இருந்தாலும். எத்தனை தடவை சொல்றது? குழுக்கள் போட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. வீரத்தமிழன் சோழியக்குடி, டிகேபி அம்மன் தென்னவை உள்ள வாங்க.
டிகேபி அம்மன் தென்னவை சோழியக்குடி டீம் உள்ள வாங்க.
டிகேபி அம்மன் தென்னவை சோழியக்குடி உள்ள வாங்கப்பா. டைம் எல்லாம் இல்ல.
அணி தலைவர் விழாமேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்தியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அப்படியே நின்னுங்க. அடுத்த ரவுண்ட் ஆடணும்.
சிறப்பாக விளையாடி தோல்வியை தழுவிய.